Do you feel the vibes?
வணக்கம் தமிழ் மக்களே. நான் பஞ்சாப் சென்ற பயணத்தை பற்றி இதில் கூறலாம் என இருக்கிறேன். அதாவது நான் இங்கே மும்பையில் இருக்கேன். மும்பையிலேருந்து நான் டெல்லி போயிட்டேன். எங்கள் நாத்தனார் அவங்க சென்னையிலேருந்து அவங்க டெல்லி வந்துட்டாங்க. ஆக்சுவலாக அவங்க தங்கியிருக்க அவங்க இருக்கிற இடம் வந்து ஃப்ரான்ஸு. லீவுக்கு வந்தாங்க. அப்போது இந்த பயணம் போனோம். இது அமிர்தசரஸ் ஏர்போர்ட்டு. டெல்லியிலேருந்து அமிர்தசரஸ் வந்தோம். அங்கே ஹோட்டலில் தங்கியிருந்துட்டு கோயிலுக்கு போகிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் வாக்கு தான் நாங்கள் தங்கியிருந்த இடத்துலேருந்து. இதுதான் அந்த என்ட்ரன்ஸ். நேர்க்க கோவிலுக்கு போனால் என்ட்ரன்ஸ் இது. இதுக்குள்ளே போனாக்கா இந்த மாதிரி தலப்பா கட்டிக்கிட்டு தான் நம்மள உள்ளே போக சொல்லுவாங்க. இல்லை அவங்களே தருவாங்க, நம்ம வாங்கி கட்டிக்கலாம். இப்போது கோவிலுக்குள்ளே வந்துட்டோம். இதுதான் அந்த முழு தோற்றம். ஹர்மந்திர் சாஹிப் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய golden temple சீக்கிய மக்களின் முக்கிய கோயிலாக இது திகழ்கிறது. சீக்கியர்களின் 4வது குருவான குரு ராம் அப்படிங்கிறவர் தான் அமிர்தசரஸ் நகரில் இந்த கோவிலை முத முத அடிக்கல் நாட்டினார். 1585 அடிக்கல் நாட்டப்பட்டு 1604 முடிவுற்றது. இந்த கோவிலுக்குள்ளே சிலைங்கன்னு எதுவும் இல்லை. சீக்கியர்களுடைய புனித நூலான கிரந்தர் சாஹிப் அப்படிங்கிற நூலை தான் இங்கே வச்சுருக்காங்க. இது வந்து 24x7 எப்போ வேணால் இந்த கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு அனுமதி உண்டு. இந்த கோவிலுக்கு 4 கதவுகள் இருக்குது. அந்த 4 கதவு வழியாக நம்ம உள்ளே போகிறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. 1764 ரஞ்சித் சிங் அப்படிங்கிறவர் பஞ்சாப்பை பாதுகாத்து ஏறக்குறைய 100 கிலோ தங்கத்தால் இந்த கோவிலை மூடியிருக்கார். அதுக்கப்புறம் தான் இது பொற்கோவில் அப்படிங்கிற பேராலையும் அழைக்கப்பட்டது. இந்து முஸ்லீம் ரெண்டுத்தையும் இணைக்கிற பாலமாக இந்த கோவில் இருக்குன்னு சொன்னால் அது மிக இல்லைங்க. ஏன்னா எந்த மதத்தை சேர்ந்தவங்களும் இந்த கோவிலுக்குள்ளே போகலாம். இந்த கோவிலுக்குள்ளே அமிர்த சரோவர் அப்படிங்கிற ஏரி இந்த கோவிலுக்கு முன்னாடி ஓடிட்டுருக்கு இல்லையா, அது அமிர்த சரோவர் ஏரி. அமிர்தரஸ் அப்படின்னா அமுதம் போன்ற வற்றாத ஜீவ நதியை கொண்ட இந்த கோவில். ஜாதி மத பேதமின்றி அனைவருக்கும் இங்கு அனுமதி உண்டுங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர், யார் வேணால் வரலாம். நீங்கள் இந்த மதத்தை சேர்ந்தவங்கலாம் இங்கே தடை கிடையாது. இது வந்து 3 மாடி கட்டிடமாக இருக்குது. இது லாங்கர் அப்படிங்கக்கூடிய சமபந்தி போஜனம், அதாவது உலகத்திலேயே மிகப்பெரிய சமபந்தி விருந்தாக ஏசியாவிலேயே இதுதான் முதலாக திகழுதுங்க. இங்கே வந்து சேவை செய்ய மனப்பான்மையோடு தான் எல்லாரும் வந்து சேவை செய்கிறாங்க. அந்த பாத்திரங்களை கழுவி வைக்கிறதா இருக்கட்டும், அங்கே இருக்கவங்களுக்கு பரிமாறுறதா இருக்கட்டும், அங்கே அதுக்கு வேண்டிய காய்கறி வெட்டி தர்றதுலேருந்து அந்த சுத்தம் பண்ணுறதுலேருந்து எல்லா வேலையும் அவங்க ஒரு சேவை மனப்பான்மையோடு செய்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 1 லட்சத்துக்கும் அதிகமான பேர் இங்கே வந்து உணவருந்தி செல்வதாக கணக்கு கூறுகிறது. அது மட்டும் இல்லை, இங்கே தரக்கூடிய ஃபுட்டு எல்லாமே டோனர்ஸ் தான் தராங்க. யார்கிட்டையும் அதுக்காக தனியாக பணம் எதுவும் அவங்க வசூல் பண்ணுறதில்ல. எல்லாருக்கும் ஒரே மாதிரியான உணவு தான் வழங்கப்படுகிறது. எல்லாரும் தரையில் உட்காந்து சாப்பிட்ணும். அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த அவங்க வைக்கிற அந்த பிளேட்டை கழுவுறதே ஒரு பெரிய புண்ணியம்னுட்டு அதுக்கு ஒரு க்யூ நிற்குதுங்க. அந்த பிளேட்டை கழுவுறதுக்குன்னே நிறைய க்யூவில் மக்கள் நிற்கிறாங்க. பாருங்கள், இது சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். நாங்கள் வெளியே வந்து ஷாப்பிங் போனோம். திரும்புகிற பக்கமெல்லாம் இந்த மாதிரி ஷூஸ் கிடைக்கிது. அது தவிர நாங்கள் போன துணிக்கடை பாருங்கள், தெரியாமல் இந்த கடைக்கு போயிட்டோம். நாங்கள் ஒரு 10 மணிக்கிட்ட ஆயிடுச்சு, அதனால் இந்த கடைக்கு போயிட்டோம். அவன் சொன்னதை பார்த்தா கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக தான் தெரிஞ்சுது. ஆனால் நம்ம போகணுமே எடுக்கணுமே அப்படிங்கிறதுக்காக நாங்கள் 2-3 துணி எடுத்தோம். அதாவது ஒருத்தவங்களுக்கு 2 செட் எடுத்தோம். அதுவும் இல்லாமல் எங்கள் நாத்தனார் அவங்க ஃப்ரான்ஸ்லேருந்து இங்கே வந்திருக்காங்க. இங்கே குழந்தைங்களுக்காக நிச்சயமாக ட்ரெஸ் எடுக்காமல் போகக்கூடாது, ஞாபகார்த்தமாக எதாவது எடுக்கணுன்னுட்டு எடுத்தோம். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் நேரத்தோடு போய் அதுக்குன்னு தனியாக மார்க்கெட்லாம் இருக்குது, அப்படி போய் எடுத்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இன்றைக்கி கொடுத்து அடுத்த நாளே அவன் பட்டியாலாம் தைச்சி கொடுத்துட்டான். அது வந்து 600 கேட்டான். அதுக்கப்புறம் நாங்கள் அடுத்த நாளும் அங்கே தங்கியிருந்தோம், அவன் கொண்டாந்து கொடுத்துட்டான். அது தவிர கோயிலுக்கு பக்கத்தில் நிறைய கடைகளும் இருக்குது, அங்கேயும் நிறைய கம்மி ரேட்டில் கிடைக்கிது. உள்ளே தரிசனம் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆகுது. அதுக்கப்புறம் இந்த சாப்பாட்டு கூட்டத்தில் க்யூவில் நின்று சாப்பிட்டு முடித்து வர்றதுக்கு நமக்கு குறைஞ்சது 3லேருந்து 4 மணி நேரம் ஆகுது இந்த கோயிலுக்குள்ளேருந்து வெளியே வர்றதுக்கு.
கோயிலேருந்து வெளியே வந்து நாங்கள் எந்த இடத்துக்கு போனோம் தெரியுமா? மிக மிக வரலாற்று சிறப்பு மிக்க இடம். சிறப்பு மிக்கன்னு சொல்கிறத விட அந்த பேரை கேட்டாலே நமக்கெல்லாம் குலை நடுங்க வைக்கின்ற அந்த இடம். அந்த இடத்துக்கு தான் நான் போனேங்க. அந்த வீடியோ இருங்க, அடுத்த பார்ட்டில் போடுறேன் நான் அந்த இடத்த பற்றி.